பெரிய சவாலா சொல்றது என்ன சொல்லுவாங்க, ஒரு வீடு கட்டி பாரு, ச- கல்யாணம் பண்ணி பாருன்னு சொல்லி பெரியவங்கலாம் ஒரு சவாலாவே விடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு. ஐயா அவங்க சொன்ன மாதிரி வந்து கண்டிப்பான முறையில் நடக்கும் அப்படின்றத நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன். தாண்டி இதெல்லாம் வந்து சரியாக உங்களுக்கு நல்லபடியாக உள்ளபடியே ஈஸியாக நடக்கணும் அப்படின்னா நீங்கள் ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு கொடுக்க தயாராகிடுச்சு. குரு பகவான் அருளாலும் கண்டிப்பான முறையில் கிடைக்க போகுது. ஸோ இதெல்லாம் வந்து நடக்கணும் அப்படின்னா நீங்கள் சில சில விஷயங்களை சரி பண்ணிக்க வேண்டியிருக்கும். என்னென்னா பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். பொருளாதாரம், தொழில் இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். சரி, நீங்கள் இதை வந்து கவனிக்கிறதை காட்டிலும் ஐயா சொன்ன மாதிரி வந்து நீங்கள் அண்ணனுக்கு உதவ போனேன், தம்பிக்கு உதவ போனேன், சொந்தத்துக்கு உதவ போனேன், நண்பனுக்கு உதவ போனேன், போக தப்பு கிடையாது. உங்கள் வேலையை விட்டுட்டு போகாதீங்க. உங்கள் கடமையை முதல்ல சரியாக செய்யுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய டிராபேக்கு, ஒரு மைனஸ் பாயிண்ட்ன்றது இதுதான். என்னென்னா நம்மளை கேட்டாங்க, நம்மளை எதிர்பார்த்துட்டாங்க, நம்ம செய்யாமல் இருந்தால் நம்மளுடைய கௌரவத்துக்கு என்ன ஆகுறது, நம்ம பொறுப்பை தட்டி கழிக்கிற மாதிரி ஆகுமேன்னு சொல்லிட்டு உண்மையான உங்களோட பொறுப்புகளை வந்து நீங்கள் தட்டி கழிச்சிடுறீங்க. அதுதான் உங்களோட பிரச்சனையாக இருந்துட்டு இருக்கு. அதாவது ரிஷபராசிக்காரர்கள் வந்து ரொம்ப பொறுப்பானவங்க. வீட்டில் கடைசி பிள்ளையாக இருந்தால் கூட ஒரு தாய் தந்தை ஸ்தானத்துலேருந்து உறவுகளுக்கு வந்து எல்லாத்தையும் செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க தான். அதில் தப்பு கிடையாது. அது நல்லபடியாக செய்யுங்க. உங்களுடைய வளர்ச்சியை தடுக்காத வகையில் அதை பார்த்துக்கங்கன்றதான் என்னோட ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். ஆனால் இதெல்லாம் இருந்தாலும் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு முன்னாடியே சொன்ன மாதிரி குரு அருளால் சிறக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டாக தான் இருந்துகிட்டு இருக்கு.